ஏன் பிரஹ்லாதன் பிறந்தான்? அவரிடத்தில் இவர் எப்படி அபச்சாரப்பட்டார்? இவன் படுறபாடு தேங்காம தேவர்களெல்லாம் பகவானிடத்துல போய் ஹிரண்யகசிபு அழித்து ரட்சித்து கொடுக்கணும்னு பிரார்த்திக்கிறார். கவலை வேண்டாம், நாமே பிறப்போம். இவன் பகவத் பக்தனிடத்தில் அபச்சாரப்பட போறான். அந்த அபச்சாரத்தை கண்டு தாங்காமல் நான் அழிப்பேன், கவலைப்படாதீங்கோ போங்கோன்னு பெருமான் சொல்லுகிறார். தேஷாம் ஆவிரபூத் வாணி அரூபா மேகனிஸ்வனா சன்னாதயந்தி ககுபா சாதூனாம் அபயங்கரி மா பைஷ்ட விபுதஸ்ரேஷ்டாக சர்வேஷாம் பத்ரமஸ்துவஹ மத் தரிசனம் ஹி பூதானாம் சர்வஸ்ரேயோபபத்தையே. என்னுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைத்து விட்டதா, எல்லா ஸ்ரேயஸும் ஏற்படும், கவலைப்படாதீங்க. பெருமானை தரிசித்தால் பித்யதே ஹிருதய கிரந்தி சித்தியந்தே சர்வசம்சயாக க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி தஸ்மின் திருஷ்டே பராவரேன்னு உபனிஷத்து சொல்றது. அவரை பார்த்தாலே நம்ம பாபங்கள் தொலையும், ரஜோகுண தமோகுணம் குறையும், சத்துவகுணம் வளரும், மோட்சத்தில் போகிறதுல ஆசை வந்துடும். நேர தேவர்கள் அந்த பெருமானையை சேவிச்சிருக்காளே, கவலை வேண்டாம், உங்கள் ஆபத்தை போக்குகிறேன். யதா தேவேஷு வேதேஷு கோஷு விப்ரேஷு சாதுஷு தர்மே மயிச்ச வித்வேஷா சவா ஆசு வினஷ்யதி. யாரொருத்தன் என்னிடத்திலோ தேவதைகளிடத்திலோ வேதத்திலோ பிராமணர்களிடத்திலோ அல்லது பசுமாடுனிடத்திலோ யார் அபச்சாரப்பட்டாலும் அவன் சட்டென்று உடனே அழிவை தேடுகிறான்னு பொருள். இவன் பண்ணிவிட்டான். எம் பக்தன் நிர்வைராய சாந்தாய பிரசாந்தாய ஸ்வசூதாய மகாத்மனே பிரஹ்லாதாய யதா துருஹ்யேத் ஹனிஷ்யேபி வரோர்ஜிதம். எவ்வளவு வரத்த ஹிரண்யகசிபு வாங்கி வச்சிருந்தாலும் என் பக்தனிடத்தில் அவன் அபச்சாரப்பட்டானால் அழிந்தே தீருவான். இது நடக்க போகிறது, தைரியமா போங்கோல்னு perumal அனுப்பிச்சு வச்சார். அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளை பிறந்தான் பிரஹ்லாதன். தஸ்ய தைத்யபதே புத்திராக சத்வாரஹ பரமாத்புதாக பிரஹ்லாதாபூன் பிரஹ்லாதோபூன் மகான்ஸ்தேஷாம் குணைர்மகதுபாசகா. பல பிள்ளைகள் பிறந்தார்கள். அதில் நல்ல குணவானா பிரஹ்லாதன் பிறந்தான். சின்ன பிள்ளையா இருந்தாலும் விளையாட்டிலே அவனுக்கு புத்தி இல்லை. எப்போதும் ஹரிநாமத்தை சொல்லிண்டே இருக்கான். நாராயண நாராயணன் நாமம் சொல்றான். குருக்களை ரொம்ப மதிக்கிறான். எல்லாரையும் சமமா பார்க்கறான். அசுரனா பிறந்துட்டுமே நமக்கு எப்படி பக்தி கிடைக்கும்? நாம பிறந்ததுக்கு தகுந்த மாதிரி மோசமானவனாத்தானே இருக்கணும்னு அவனுக்கு எண்ணமே இல்லை. அவன் பிறந்தது அசுர பிள்ளையா இருந்தாலும் அவன் மனதளவில் தேவனை காட்டிலும் விஞ்சினவனா இருந்திருக்கான். வாசுதேவே பகவதி எஸ்ஸ நைசர்கிகீ ரதிஹி. இன்ன காரணத்தினால அவனுக்கு பக்தின்னு இல்லை, காரணமே இல்லாம இயற்கையாகவே ஏற்பட்ட பக்தி. நெஸ்த கிரீடனகோ பாலகா. அவன் என்னைக்கும் பந்து அதெல்லாம் வச்சுன்னு விளையாடினதே கிடையாது. நெஸ்த கிரீடனகா, விளையாட்டு பொருளே இல்லை.
எல்லாம் பகவன் நாமத்தை சொன்னால் விளையாட்டு பொருளை வச்சுன்னு விளையாடினா குழந்தைகள் என்ன ஆனந்தப்படுமோ அந்த ஆனந்தம் கேசவான்னு சொன்னால் கிடச்சிடுமோ. வாசல்ல விளையாடுவா, சடுகுடு ஆடுறான்னு வச்சுக்கோங்க. ஆடினா என்ன ஆனந்தமோ அவன் மாதவான்னு சொன்னால் அந்த ஆனந்தப்பட்டு விடுறான். இன்னொருத்தன் ஏதோ பந்தை வச்சுன்னு விளையாடினா என்ன ஆனந்தமோ அவன் கேசவான்னு சொன்னால் கிடச்சுடுறது. சக்கரபொங்கல் சாப்பிட்டா என்ன ஆனந்தமோ அது ரிஷிகேஷான்னு சொன்னால் அவனுக்கு கிடச்சுடுறது. பூவை பைங்கிளிகள் பந்து தூதை பூம் பொட்டில் யாவையும் திருமால் திருநாமங்களே கூவியழும்னு ஆழ்வார் பாட்டு. பக்தர்களாக இருந்தால் கிளியை வச்சுன்னு விளையாடுறது, பல்லாங்குழி வச்சுன்னு விளையாடுறது, பந்து வச்சுன்னு விளையாடுறது, இதெல்லாம் அவன் பண்ணதே இல்லையா. ஏன் இதெல்லாத்தையும் வச்சுன்னு விளையாடினா என்ன சந்தோஷம் வருமோ அதை பகவன் நாமத்தை சொல்லியே அந்த சந்தோஷத்தை பெற்று விடுகிறான். கிருஷ்ண கிரக கிரகீதாத்மா நவேத ஜெகதீஸ்ரிதம் ஈதிருஷம். அவன் ஏதோ ஒரு பெரிய கிரகம் பிடிச்சுட்டு இருக்கு சுவாமி. எதுவா இருக்கும்? ராகு கேத்துவா இருக்குமோ, சாயா கிரகமா இருக்குமா, இல்லை சூரியன் பிடிச்சுட்டு இருப்பாரா? இல்லை சுவாமி, சனைஸ்சரன் ரொம்ப மெதுவா போற சனி பகவான் தான் பிடிச்சுட்டு இருக்கணும். முப்பது வருஷம் நகரமாட்டார். அதெல்லாம் இல்லை, இவரை பத்தாவது கிரகம் பிடிச்சுட்டு இருக்கு. மொத்தம் ஒன்பது கிரகம் தானே உண்டு. பத்தாவது கிரகம் பிடிச்சுன்னு கொடுத்து, பத்தாவது கிரகத்தை சம்ஸ்கிருதத்தில் ஜாமாதா தசமோ கிரகான்னு சொல்லுவா. மாப்பிள்ளை தான் பத்தாவது கிரகம். ஒன்பது படுத்துகிற பாடு போராதுன்னு இவர் வேற வந்து படுத்துறாரு இல்லையா. அதனால பத்தாவது கிரகம் ஜாமாதானால் இங்கே ஜாமாதா வேற யாரும் இல்லை, ஸ்ரீரங்கத்து நம்பெருமாளுக்கு அழகிய மணவாள பெருமாள்னு பேர். அவர் தான் ஜாமாதா. எல்லாருக்குமே மாப்பிள்ளை பெருமாள். திருக்கண்ணபுரம் சபரி பெருமாள் சேவிச்சிருப்பீர். அவர் மாசி மகத்துக்கு தீர்த்தவாரிக்கு திருமலராயன் பட்டணத்துக்கு போவார். அங்க இருக்கிற மொத்த சம்படவர்களுக்கு அவர் தான் மாப்பிள்ளை. அவர்கள் வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாராம். அதனால மாப்பிள்ளை சாமி வந்தார் மாப்பிள்ளை சாமி வந்தார் சப்பரமெல்லாம் கட்டி கருட வாகனத்தை ஏழை பண்ணி ஓஹோன்னு கொண்டாடுவா. அதனால பகவானை பத்தாவது கிரகம்னு வச்சுங்க. அந்த கிரகம் பிடிச்சு கொடுத்து மற்ற ஒன்பது கிரகம் பிடிச்சிருந்தா நகர்த்துறதுக்கு வழி பார்க்கணும். இந்த கிரகம் பிடிச்சிக்குமா பிடிச்சிக்குமான்னு பக்தர்கள்லாம் எதிர்பார்த்து காத்துன்னு இருக்கா. இந்த கிரகத்தை போக்க வேண்டாம், நாம எப்ப இந்த கிரகத்தின தலையை கொடுப்போன்னு பார்த்துட்டு இருப்பாளாம். அது பிடிச்சிருந்தா போறாதா? உற்ற நன்னோய் இது தேறினோன்னு ஆழ்வாருடைய பாட்டு. நல்ல நோய் வந்திருக்கு, இந்த நோயை நான் போக்கிக்கிறதாவே இல்லைன்னார். அந்த நோய் பக்தியிலே பிடித்த பித்து, அதுதான் நோய். பைத்தியம் பிடிச்சிருந்தா வைத்தியர்கிட்ட போகணும், பக்தியால பைத்தியம் பிடிச்சிருந்தா போமாட்டாரே. இந்த நோய் வருமா வருமான்னு தானே காத்துட்டு இருக்கான். அப்படித்தான் பிரஹ்லாதன் வளர்ந்தான். ஆசீனஹா பர்யட்டன்னு அஸ்னன்னு சயானஹா பிரபிபன் புருவன்னு நானுசந்தத்த ஏதானி கோவிந்த பரிரம்பிதா. உக்காந்தா மாதவாங்கிறான், தூங்கி விழுந்தா கேசவாங்கிறான், சாப்பிட்டா கோவிந்தாங்கிறான். நினைப்புலெல்லாம் அதுதான், கனவெல்லாம் அதுதான். கொச்சித் ருததி வைகுண்ட சித்தா சபலச்சேதனஹா கொச்சித் ஹசதி தச்சித்தாஹ்லாத உத்காயதி கொச்சித் நததி கொச்சித் உத்கண்டா. நடந்துட்டே இருக்கிறவன் திடீர்னு கூத்தாடுறான், திடீர்னு உருண்டு உருண்டு போறான், அழறத்துக்கு ஆரம்பிக்கிறான், ஹஹஹான்னு சிரிக்கிறான். பார்த்தா என்னமோ உன்மத்தன் பண்றாப்புல இருக்கு.
அவனுக்கு பைத்தியம், ஆமா பிடிச்சிருக்கு. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொல்லச்சே, பேயரே எனக்கு யாவரும் யாதுமோர் பேயனே எவர்க்கும் இது பேசியன் ஆயனே அரங்காயன் அழைக்கின்றேன். எல்லாரும் என்னை பார்த்து என்ன பைத்தியமாட்டம் பேயாட்டம் இருக்கேங்கிறா. உண்மையில எனக்கு தான் அவளை பார்த்தா பேயாட்டம் இருக்கு. கைதிகள்லாம் இருக்கா பாருங்க சிறைச்சாலைக்குள்ளே. நாம உள்ள இருக்கிற அவளை பார்த்தா கம்பிக்கு பின்னாடி இருக்கிறவன் கைதின்னு தோணும். அவன் நம்மளை பார்த்தாலும் அப்படி தான் தோணும். நம்மளும் கம்பிக்கு பின்னாடி தானே இருப்போம். அவன் நம்மளை பார்த்து இவர் தானே கைதி ஆட்டம் இருக்கான்னு அவன் நினச்சிப்பான். இல்லையே உள்ளே இருக்கிற கைதி நம்ம நினச்சிப்போம். அதை போல லோகத்திலே இந்த சிற்றின்பத்திலே யார் உழன்றிருக்கானோ அவனை பக்தன் பார்த்து இவன் என்ன பைத்தியமாட்டம் இருக்கான்னு அவன் சொல்லுவான். ஆனால் இந்த சிற்றின்பத்தில் இருக்கிறவன் பேரின்பத்தில் இருக்கிறவனை பார்த்து இவன் என்ன பைத்தியம், உலகத்திலேயே இவருக்கு சம்பந்தமே இல்லை போல் இருக்கே, இவர் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு இவனும் சொல்லிட்டு இருப்பான். அப்படித்தான் பிரகலாதன் யாரை பார்த்தாலும் பைத்தியம்னு அவனுக்கு தோன்றது, அவனை பார்த்தா பைத்தியம்னு மற்ற பேருக்கு தோன்றது. கொச்சித்து கொச்சித் உத்புலகஸ்தூஷ்ணி மாஸ்தே சம்ஸ்பர்ஷ நிர்விருத்தா தஸ்மின் மகாபாகவதே மகாபாகே மகாத்மனி ஹிரண்யகசிபு ராஜன் அகரோத் அகமாத்மஜே. தன் வயிற்றுல பிறந்த பிள்ளைன்னானும் பார்த்துருக்கணும், இல்லை அவன் பரம பக்தன்னானும் பார்த்துருக்கணும். அவன் சொன்ன நாராயண நாமத்தினுடைய சிறப்பானு புரிஞ்சு அவங்கிட்ட அபச்சாரப்படாத இருந்திருக்கிற ஹிரண்யகசிபு. ஆனால் எல்லா அபச்சாரத்தை பட்டான். அது கண்டு பொறுக்க மாட்டாமல் தான் பகவான் நரசிம்மராக திருவதாரம் பண்ணினார். மேலும் கதை கூறுகிறார். பௌரோஹித்யாய பகவான் விருத்தகாவியா கிலாசுரைஹி சண்டாமர்க்கௌ சுதௌ தஸ்ய தைத்தியராஜ கிரகாந்திகே. ரெண்டு ஆச்சாரியர்களை தம் பிள்ளைக்கு பாடங்கத்து கொடுக்கறதுக்காக நியமிச்சான். சண்டாமர்க்கர்கள் ரெண்டு பேர். அவர்களும் உட்காத்தி சொல்லிக் கொடுக்குறா. ஓம் ஹிரண்யாய நமஹா ஹிரண்யாய நமஹா சொல்லு சொல்லுன்னா இந்த பிள்ளை எதிரொலிக்கிற மாதிரி நாராயணாய நமஹாங்கிறா. நம்ம தான் தப்பா சொன்னோமா, இவன் தான் மாத்தி சொல்றானா, ஒழுங்கா சொல்லு ஹிரண்யாய நமஹான்னா நாராயணாய நமஹாங்கிறான். இவருக்கே சந்தேகம் வந்துடுத்து, நம்மளே ஒருவேளை நாராயணாய நமஹா சொல்லிட்டு இருக்கோமோ, அதனால தான் பிள்ளைத்த சொல்றானோ, இதெல்லாம் சொல்லாதே, உன் உயிருக்கு ஆபத்து என் உயிருக்கு ஆபத்து, சொல்றதை சொல்லுன்னா பிள்ளை கேட்கறதா இல்லை. ந சாது மனசா மேனே ஸ்வபரா சத்கிரகாஸ்ரயம் ஏகதா சுரராட் புத்திரன் அங்கம் ஆரோப்பிய பாண்டவ. பாண்டவன்னு சுகாச்சாரியர் கூப்பிடுறது பரீட்சித்த பாண்டு குலத்துல பிறந்தவன் இல்லையா. ஒரு நாள் ஹிரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனை ஆசையா மடியில உட்காந்து வச்சிருந்தான். தினப்படி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரியே, என்ன கற்றுக் கொடுத்தா நம்ம கேட்கணும் அப்பப்போ. கோவிலாக இருந்தாலும் அதுதான் வித்யாஸ்தலம்ங்கிற பள்ளிக்கூடம் கோவில், பெருமாளை சேவிக்கிற இடம் கோவில். இந்த கோவிலும் கஷ்டமாக தான் இருக்குது, அப்பப்போ போக முடியல. இது ஒரே அடியாக போகவே முடியல. பிள்ளைகள் போயிட்டு வந்தால் என்ன படிச்சான்னு கேட்கணும். கேட்டுட்டான். ஹிரண்யகசிபு கூட விதிவிலக்கு இல்லை. எடுத்து தம் மகனை உட்காத்து வச்சுன்னு கேட்க மெதுவாக அவன் பதில் சொல்லுகிறான். நான் கத்துன்னு வந்தது ஒன்பது வித பக்தி எங்கள் ஆச்சாரியன் கற்றுக் கொடுத்தார். தூக்கி வாரி போட்டது இவனுக்கு.
இதெல்லாம் நம்ம கத்தே கொடுக்க சொல்லலையே, ஏன் கொடுத்தார்கள்? ஓஹோ, நம்ம கிட்ட ஒன்பது பக்தி பண்றது எப்படின்னு சொல்லியிருப்பான் போல் இருக்குன்னு ஒரு சமாதானப்படுத்திட்டான். பிள்ளாய் சொல்லு, என்ன நீ கத்துன்னு வந்தே? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணௌ பக்திச்சேன் நவலக்ஷணா. ஒன்பது வித பக்தி எங்க குரு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கார். ஸ்ரவணம், பகவானை பத்தி நன்னா கேட்க வேண்டும். கீர்த்தனம், வாயார பாட வேண்டும். விஷ்ணோஹோ ஸ்மரணம், நினைவுல மாற்று எண்ணம் இல்லாம நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். பாத சேவனம், அவன் திருவடிகளுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அர்ச்சனம், நல்ல புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை பண்ண வேண்டும். வந்தனம், விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். தாஸ்யம், நாம பகவானுக்கு தொண்டன், அடிமை, தாசன், அவர் சுவாமி. சகல பிரபஞ்சத்துக்கு அவர் சுவாமி, நான் அவருக்கு தாசன் என்கிற எண்ணத்தோட கைங்கரியம் பண்ணணும். சக்கியம், எப்போது நட்பு பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். இப்படி பகவானிடத்தில் இருக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதைத்தான் ஒன்பது வித பக்தின்னு கத்துண்டேன். கிரியதே பகவத்யத்வா தன்மன்யே தீதமுத்தமம் குருபுத்திரம் உவாச்சேதம் ருஷா பிரஸ்புரிதாதரா. இதை கேட்ட உடனே அவனுக்கு கடகட்டான்னு பல்ல கடிக்கிறான், கொதட்டை கடிச்சுக்கிறான், ரத்தம் தெரிக்கிறது, முக புருகுட்டி அவனுடைய புருவத்தெல்லாத்தையும் நெரிக்கிறான். என்ன கத்துன்னு வந்திருக்கே, என்ன சொல்லி கொடுத்தார்கள்? கூப்பிடுவாத்தியார் என்ன? அவர் ஏன் வரார்? அவர் அந்த பக்கமே வரல. கடைசி வாய்ப்பு தரேன், ஒழுங்கா கூட்டின்னு போய் ஹிரண்யாய நமஹான்னு சொல்லி கொடுத்து கூண்டு வரணும். இனிமே அவன் நல்லதேதான்னு பேசினா உங்க உயிருக்கு ஆபத்து சொல்லி கடைசி வாப்புன்னு போனார். மதிர்ண கிருஷ்ணே பரதா ஸ்வதோவா மிதோபி பத்யேத கிரகவிரதானாம் ஆஹாமர்ஷ ருஷாவிஷ்டா கஷி கஷாயீ பூதலோச்சனா வத்தியதாம் ஆஸ்வயம் வத்தியோ நிஸ்சாரயத நைர்ருதாக. இந்த பிள்ளை இப்படியே பேசிட்டு இருந்தானால் இவனை உயிரோட விட்டு வைக்க முடியாது. என்னென்ன ஆபத்துண்டோ கொடுத்து பிள்ளைய கொன்னுடணும். அவன் யோசிச்சு பார்க்கறான், இந்த மாதிரி பிள்ளை இருந்து நம்மளையே விரோதிக்கிறதை விட இவனை அழித்தே விடலாம்னு தோணி ஆனை காலில் வச்சு எடற சொல்றான். யானை அவனை ஒன்றும் பண்ணல. மலையிலேருந்து பிடிச்சி உருட்டி விடுறான், மலை ஒன்றும் பண்ணல. கடலுக்குள்ளே போட்டு அழுத்த சொல்கிறான், கடல் ஜலம் ஒன்றும் பண்ணல. காளவாய் நெருப்பு காளவாயில் போட்டு வாட்ட சொல்கிறான், ஒன்றும் பண்ணல. விஷத்தை கொடுக்க சொல்கிறான், அதுவும் ஒன்றும் பண்ணல. அந்தந்த இடத்துல அவனால் கைவிடப்பட்ட பிரகலாதன், துன்புறுத்தப்பட்ட பிரகலாதனை பகவான் வந்து ரட்சிக்கிறார். ஈஸ்வரனை ஒழிந்தவர் ரட்சகரல்லர் என்பதை பிரபன்ன பரித்ராணத்திலே சொன்னோம்னு பிள்ளை லோகாச்சாரியன் ஒரு ஆச்சாரியர் ஆயிரத்தி இருநூத்தி அஞ்சில் அவதரித்தார். ஏன் அவரை பற்றி இப்படி விளக்கமாக சொல்றேன்னால், அவர் இருக்கவே இன்னைக்கு ஸ்ரீரங்கத்து perumal நம்ம சேவிக்கிறோம். இல்லைன்னா பெரிய படையெடுப்பு வந்தது. அந்த படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் வந்தது. நான் சொன்னது ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சில் பிறந்தவரை பற்றி. அவர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார். ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் ஒரு படையெடுப்பு வந்தது. நம்பெருமாள் தாயார் ஊரை விட்டு சற்று வெளியில் போயிட்டு படையெடுப்பு பயம் குறைஞ்ச உடனே திரும்பி வந்துட்டா.
ஆனால் அப்படியே அந்த பயம் போல. ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணில் மறுபடியும் ஒரு படையெடுப்பு வந்தது. என்ன சுவாமி திடீர்னு சரித்திர பாடம் எடுக்கிறீன்னு நினச்சிக்க வேண்டாம், தெரிஞ்சுக்கணும். நம்ம வரலாற்றை நம்ம தெரிஞ்சிருந்தால்தான் என்ன நடக்கிறது நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுமே. ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் நடந்தது. அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு நம்பெருமாளையும் ஸ்ரீரங்கநாச்சியாரையும் மூடு பல்லக்கில் வச்சு இந்த சுவாமி தெற்கு நோக்கி எழுந்தருளப்பண்டு வந்து ஓடினார். அஞ்சே பேர், அஞ்சு பேர் ஸ்ரீபாதம் தாங்கிறதுக்கு, தோளில் தூக்கிறதுக்கு நாலு பேர். வெறும் மூடு பல்லக்கில் ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு நாள் இன்னைக்கு அவர் புறப்பாடாகணும்னு நூற்றம்பது பேர் வரணும். அப்படி இருக்கிறச்சே ஒத்துருமே இல்லை, ஒரு கோலாகலம் இல்லை. சின்ன மூடு பல்லக்கில் மொத்த சொத்தையும் கோவிலில் விட்டுட்டு perumal தெற்கு நோக்கி வந்தார். கொடிக்குளம்னு ஒரு இடம் நீங்கள் கேள்விப்படலாம். அன்னைக்கு ஜோதிஷ்குடின்னு பேர். ஆனைமலை உங்களுக்கு தெரியும். மதுரைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி திருமோகூர் பக்கம் தாண்டுறோம், ஒத்தக்கடை தாண்டுவோம், இந்த பக்கம் நரசிம்ம perumal சன்னதி, அதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் தான் இந்த கொடிக்குளம். அதனுடைய அந்த பக்கம் ஏறி இறங்கினா திருமாலிருஞ்சோலைமலை, கள்ளழகர் மலை வரும். இந்த பக்கமாக இருந்தால் மதுரைப்பட்டினத்துக்கு போயிடலாம். அங்கே ஒரு சின்ன குகை, அந்த குகைக்குள்ள நம்பெருமாளை வச்சு பாதுகாத்து உட்கார்ந்தாரு. இது எத்தனை ஆண்டு இருப்பார்? ஒரே வியாதி பயம் வந்து ரெண்டே வருஷத்துக்குள்ள அவருக்கு உயிர் படுத்து. அதுக்கப்புறம் perumal அங்கிருந்து கள்ளர் பயத்தால் கிளம்பி போய் தெற்க வந்து கேரளத்துக்குள்ள போய் திருக்கணாம்பிங்கிற இடத்துக்கு போய் கர்நாடகத்திலிருந்து மேலக்கோட்டை பக்கம் போய் திருமலை திருப்பதிக்கு போய் இன்னைக்கு இருக்கிற திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ளே ஸ்ரீரங்கத்து நம்பெருமாள் பல வருஷங்கள் இருந்திருக்கார். மொத்தம் நாற்பத்தெட்டு வருஷம் ஒரு ஊரை விட்டு வெளியில போனார். அதுல பல்லாண்டுகள் திருமலையிலேயே இருந்தார். அதனாலதான் ரங்க மண்டபம்னு பேர். அதெல்லாம் இப்போ எங்கே போகிறது, எங்கே சேவிக்கிறது? உள்ளே போனால் அப்படியே கண்ணை கட்டின மாதிரி நேராக போவோம். கூண்டு கூண்டாக வச்சிருக்கா, அடுத்த கூண்டுக்கு போ, அடுத்த கூண்டுக்கு போ, அடுத்த கூண்டுக்கு போ, நேராக perumal முன்னாடி நெல், ஒரே கூண்டு வேணும்னா கூண்டு போடுவார், அவ்வளோதான் சொல்லலாம். அதுக்கப்புறம் வெளியில் கொண்டு வந்து நம்மளை விட்டு விட்றா. அதெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி அங்கே என்ன இருக்குது, பங்காரு வாக்கிலி எங்கே இருக்குது, இந்த பக்கம் போனால் எங்கே பூலபாவி எங்கே இருக்குது, ரங்கபாவி எங்கே இருக்குது, ரங்கமண்டபம் எங்கே இருக்குது, ஒவ்வொன்றும் சரித்திர முக்கியத்துவம் பெற்றது. ஏன் திருமலை திருப்பதியில் கோவிந்த மண்டபம்னு பேர் வைக்காம ஏன் ரங்கமண்டபம்னு வச்சிருக்கா? அங்கே தான் அவர் இருந்தார். அந்த கோயிலுக்குள்ளேயே இந்த perumal இருந்திருக்கிறார். அப்புறம் செஞ்சி கோட்டைக்கு வந்தார். கோபண்ணராயன்னு ஒருத்தன் தான் பெரிய சண்டை போட்டு மொத்த படையெடுத்தையும் தகர்த்து செஞ்சி கோட்டையிலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு திரும்ப கொண்டு வந்து எழுந்தருளை பண்ணான். ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு வெளியில போனார். ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று தான் திரும்பி வந்தார். நாற்பத்தெட்டு வருஷம் ஒரு ஆராதனை பூஜை ஒன்றும் கிடையாது, யாருமே இல்லை. கோவிலில் பன்னெண்டாயிரம் பேர் வைணவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டனர். இது இத்தனை கதையும் என்றோ நடந்ததுன்னு வச்சுக்கோ. ஏன் சொன்னேன் பிள்ளலோகாச்சாரியர்னு சொன்னேன் இல்லையோ, அவருக்கு என்ன சுவாமி தைரியம், தன்னை தள்ளாத வயசுலே எப்படி பெருமாளை தூக்கின்னு போயிட்டார்னால் அவர் எழுதி வச்சார், ஈஸ்வரனை ஒழிந்தவர் ரட்சகர் அல்லர், பகவானை தவிர எவனும் ரட்சிக்க போறதில்லை. எங்கே கண்டீர்னால் பெத்தவன் ரட்சிக்கல, பிரகலாதன அப்பா ரட்சிக்கல, அண்ணன் ரட்சிக்கல, தம்பி விபீஷணனா ராவணன் ரட்சிக்கல, அம்மா ரட்சிக்கல, பெத்த பிள்ளை பரதனுக்கு கை கை நல்லது பண்ணதா சரித்திரம் இல்லை. கணவன் ரட்சிக்கல, அஞ்சு பேர் இவ்வளவு பெரிய வீரர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். திரௌபதி புடவை இழுக்கிறா, என்ன பண்ணா? கணவனு ரட்சிக்கல, ஒருத்தரும் ரட்சிக்க மாட்டார்கள். இந்த ஒவ்வொரு இடத்துல கைவிட்ட போதும் பகவான் தானே வந்து ரட்சித்தார். அஞ்சு பேரால கைவிடப்பட்ட திரௌபதியை கண்ணன் ரட்சித்தார். எங்க கூட பிறந்தவன் அண்ணனே ராவணனே கொல்ல பார்த்தான் விபீஷணனே, ராமன் தான் ரட்சிக்கிறார். இங்கே அதே போல பெத்த பிள்ளை அவனை கொல்றதுக்காக இத்தனை ஏற்பாடு பண்றான், அதே பகவான் தான் ரட்சித்து கொடுத்தார். ஆனா அந்த பக்தனுடைய எண்ணம் பார்க்க வேண்டும். அவனுக்கு விஷம் கொடுக்க கொல்ல பார்க்கறச்சே இந்த கருநீலமா இருக்கிற விஷத்தை பார்த்தா என் கண்ணன் திருமேனி வரணுமாட்டமே இருக்கே அப்படின்னு பார்க்கறான். ஆனை இடற வந்தால் இப்படி ஒரு யானைக்குத்தானே ஒரு ஓட்டமா ஓடி வந்தார், கஜேந்திர வரதனா வந்தாரேன்னு பார்க்கறான். கடல்ல போட்டு அழுத்த பார்த்தால் இது இப்படியே அழுத்தினா நடுவுல போயிடலாம், நடு கடல்ல படுத்துட்டு இருப்பார்ல, அவர் கடல்ல தானே படுத்துட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன், அப்ப நடுவுல படுத்துட்டு இருப்பாருங்கிறான். மலையில பிடிச்சு தள்ளி விட்டால் மலையாட்டம் திருடவிரதன் என் சுவாமி, மலை எப்படி அசங்காம நிற்குமோ அதை போலத்தான் இது, இதை போல எத்தனை மலைகள்ல சப்தகிரிக்கு மேல perumal இருப்பார் என்று நினைத்து கொள்கிறான். ஒவ்வொன்னையும் பகவதீயமாகவே நினைக்க, அவன் சம்பந்தத்தோட நினைக்க நினைக்க ஓர் ஆபத்து இவனை தொடர்றதாவே இல்லை. அத்தனை இடத்துலையும் பகவானாலே ரட்சிக்கப்பட்டான். அதனால ஈஸ்வரன் ஒரு நாள் ரட்சிக்காமல் விடமாட்டார். இந்த சரித்திரம் எல்லாருக்கும் புரிந்ததா?